பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
லாபகரமான கறவை மாடு வளர்ப்பு சிறப்பு தொடர்.
முத்தழகு, முத்தழகு.
ம் வாங்க வாங்க பட்டக்கா.
அப்பாடா, இருக்கியா? நல்ல வேலையா போச்சு போ.
நான் இங்கே தானே இருக்கேன், எதுக்கு இம்புட்டு பெருமூச்சு?
அதை ஏன் கேக்குற போ, நான் நாலஞ்சு முறை வந்து போயிட்டேன், நீ வீட்ல இல்ல, அதனால தான் உன்னை பார்த்ததும் அப்படி ஒரு சந்தோஷம்.
ஏங்கா உங்களுக்கு தெரியாதா, நான் இந்நேரத்துக்கு சொசைட்டிக்கு பாலை ஊத்திட்டு இப்பதான் வருவேன்னு?
அது எனக்கு தெரியும் தான் முத்தழகு, இருந்தாலும் எனக்கு விவரத்தை தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வத்துல என் காலு என் வீட்லயே நிக்க மாட்டேங்குது போ.
அடடடடா, அப்படி என்னக்கா விவரத்தை தெரிஞ்சுக்கணும் நீங்க?
என்ன முத்தழகு இப்படி கேட்டுப்புட்ட? நீ தானே நேத்திக்கு சொன்ன இன்னைக்கு வாங்கக்கா உங்களுக்கு விவரம் சொல்றேன்னு.
அட ஆமா பட்டக்கா, நான் தான் மறந்து போயிட்டேன். ஆனா உங்களுக்கு இருக்கிற ஆர்வத்தை பார்த்தா எனக்கே வியப்பாவும் சந்தோஷமாவும் இருக்குது.
ஆமா, இப்ப என்ன சொல்ல வர நீ?
போன வாரம் தான் வந்து என்கிட்ட கேட்டீங்க கறவை மாட்டை எப்படி பார்த்து வாங்கணும்னு. அப்புறம் வந்து கேட்டீங்க எப்படி பராமரிக்கணும், எப்படி கொட்டகை அமைக்கணும்னு. இப்படி எல்லா விவரமும் முழுசா தெரிஞ்சுக்கிட்டீங்க. இப்போ அடுத்ததாவும் அதுக்கு எப்படி தீவனம் கொடுக்கணும்னு விவரத்தை தெரிஞ்சுக்க வந்திருக்கீங்க பாருங்க. அதை சொல்லுறேன், கரெக்டு தானக்கா?
இல்லையா பின்ன, நாம கொடுக்கிற தீவனத்துல தானே இருக்குது அதோட பால் உற்பத்தி. நீ கூட பாரு, இப்படி ஒவ்வொன்னா பார்த்து பார்த்து மாடுகளுக்கு செய்யறதால தான் அது நல்ல பாலை கொடுக்குது, நல்ல விற்பனையும் செய்கிற.
சரியா சொன்னீங்கக்கா. கறவை மாட்டுக்கு சத்தான தீவனத்தை நாம கொடுத்தாதான் அது நமக்கு பால் உற்பத்திய எந்த குறைவும் இல்லாம பல மடங்கு பெருக்கி தரும்.
புள்ள முத்தழகு, இப்படியே பேசிக்கிட்டு இருந்தா எப்படி அந்த விவரம்?
<laughs> பட்டக்கா புரியுது புரியுது. இருங்க, கறவை மாட்டுக்கான பசுந்தீவனங்கள் பத்தி சென்னை கால்நடை மருத்துவக் கல்லூரி வேளாண்மை துறை பேராசிரியர் முனைவர் வி எம் சங்கரன் அவங்க தான் கருத்துக்களை சொல்ல போறாங்க. கவனமா கேளுங்க.
பொதுவாக பசுந்தீவனங்களை பற்றி சமீப காலமாக நிறைய விவசாயிகளுக்கு நல்ல விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கு. இருந்த போதிலும் அநேகமான விவசாயிகள் மேய்ச்சல் தரையை நம்பியே கால்நடைகளை வளர்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் பயிர் கழிவுகளான வைக்கோல், சோளத்தட்டை, கம்பந்தட்டை இது போன்று பயிர் கழிவுகளையும் பிற விவசாயிகள் உபயோகப்படுத்துகிறாங்க. இது ரெண்டுலேயுமே மேய்ச்சல் தரை எப்போதும் எப்படின்னா நல்ல மழைக்காலங்களில் ஒரு நல்ல ஒரு பசுமையான பு புல் இருக்கும். அதில் ஒரு ஓரளவு அதுக்கு தேவையான எரிசக்தி கிடைக்கும் கால்நடைகளுக்கு. ஆனால் மிச்ச நேரங்களில் பொதுவாக கோடை காலம் ஆரம்பம் ஜனவரி மாதம் தொடங்கி நாலு ஐந்து மாதங்களுக்கு கோடை காலத்தை ஒட்டி போகும்போது இந்த மாதிரி மேய்ச்சல் தரைகள்லாம் கொஞ்சம் காய்ந்து போக வாய்ப்பு இருக்குது. அதை நம்ம பார்க்குறோம். அப்போது வந்து கால்நடைகளுக்கு பசுந்தீவனம் கிடைக்கிறது மிக மிக அரிதாகிடும். அப்போது கால்நடை உற்பத்தி திறனும் பாதிக்கப்படும். அதுபோக இதை மாதிரி பயிர் கழிவுகளை உபயோகப்படுத்துகிறப்ப அதில் சத்துக்கள் மிக மிக குறைவு. இந்த இரண்டு இருக்கிறதுனால கால்நடை உற்பத்தி வந்து பிற மேலை நாடுகளெல்லாம் ஒப்பிட்டு பார்க்கும்போது உற்பத்தி திறன் வந்து நமது கால்நடைகளுக்கு குறைவு. உலக அளவில் இந்தியாவில் பால் உற்பத்தி நம்பர் ஒன்ல இருக்கிறோம் நம்ம. அது பெருமைப்பட வேண்டிய விஷயம். அதுக்கு முக்கிய காரணம் வந்து விவசாயிகள், அதனுடைய கால்நடைகளின் எண்ணிக்கை, நிறைய கால்நடைகள் எண்ணி கறவை மாடு எண்ணிக்கை இருக்கிறதுனால நமக்கு பால் உற்பத்தி அதிகமாக இருக்குது. ஆனால் ஒரு கறவை மாட்டினுடைய உற்பத்தி திறன்னு பார்த்தா நமக்கு மிக மிக குறைவு. அதை அதிகப்படுத்துறதுக்கு முக்கியமான காரணம் என்ன செய்யணும் அப்படின்னா நல்ல சத்துள்ள பசுந்தீவனங்களை நம்ம கால்நடைகளுக்கு கொடுக்கணும். அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஏன்னா பசுந்தீவனம் கொடுக்கறதுனால பல நன்மைகள் இருக்குது. அதில் வந்து நீர்ச்சத்து கிட்டத்தட்ட எழுபது எண்பது சதவீதம் இருக்கிறதுனால கால்நடைகள் உடலின் வெப்பத்தை குறைத்து அதனுடைய உற்பத்தி திறனையும் அதிகரிக்கும். செரிக்கக்கூடிய நார்ச்சத்து அதிகமாக இருக்குது, மாவுச்சத்து அதிகமாக இருக்குது. அதெல்லாம் கால்நடைகளுக்கு தேவையான எரிசக்தியை கொடுக்கறது. அது மட்டும் இல்லாமல் பயிர் வகை தீவனம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகை தீவனங்களில் புரதம் அதிகமாக இருக்கிறதுனால அது வந்து கால்நடைகளுக்கு வாழும் நுண்ணுயிர்கள், வயிற்றில் இருக்கக்கூடிய வாழும் நுண்ணுயிர்களுக்கும் சரி, அது உயிர் வாழவும் அது எண்ணிக்கையில் பெருக்கிறதுக்கும் மிகவும் உதவி புரிகின்றது. தாது உப்புகள் இருக்குது, விட்டமின்கள் இருக்குது. அதெல்லாம் சினைப்பிடிப்புக்கும் கன்றுகளின் செழுமைக்கும் இது வந்து மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பசுந்தீவனங்கள் கொடுக்குறப்ப கால்நடைகள் அதை உண்ணக்கூடிய அளவும் அதிகரிக்கும் உலர் தீவனத்தை காட்டிலும். ஏன்னா இதில் வந்து பேலட்டபிலிட்டி சொன்னக்கூடிய சுவை அதிகமாக இருக்கிறதுனால பசுந்தீவனம் கொடுக்கறதுனால இயற்கையாகவே உண்ணக்கூடிய அளவு அதிகரிக்கிறப்ப அதற்கு தேவையான சத்துக்கள்லாம் கிடைச்சிருது. அது போக மற்ற வகையான ஊட்டச்சத்துக்கள்லாம் இருக்குது. இது புரதச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய பயிர் வகை தீவனத்தை கொடுக்குறப்ப நம்ம அடர் தீவனம் அளவை குறைத்து அதனால் நமக்கு வந்து செலவை குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, பொதுவாக இப்போ தீவன பயிர்கள் வகையை பார்த்தோம் அப்படின்னா பொதுவாக பயிர் வகை தீவன பயிர்கள், பயிர் வகை அல்லாத தீவன பயிர்கள் அப்படின்னு ஒரு இரண்டு வகையாக பிரிக்கலாம். எப்படின்னா பயிர் வகை தீவன பயிர்களில் புரதச்சத்து அதிகமாக இருக்கும், பயிர் வகை அல்லாத தீவன பயிர்களில் புரதச்சத்து குறைவாக இருக்கும். ஆனால் எரிசக்தி சக்தி கொடுக்கக்கூடிய நார் சத்தும் அதிகமாக இருக்கும், மாவு சத்தும் அதிகமாக இருக்கும் பயிர் வகை அல்லாத தீவனத்தில். இது ஒரு வகையான ஒரு பிரிவு.
மற்றொரு முறையில் நம்ம எளிதாக புரிஞ்சிக்கக்கூடிய மாதிரி நம்ம தீவனப் பயிர்களை பிரி பிரிக்கிறது எப்படின்னா, புல் வகை தீவனப் பயிர்கள், தானிய வகை தீவனப் பயிர்கள், பயிர் வகை தீவனப் பயிர்கள், மர வகை தீவனப் பயிர்கள். இது மாதிரி நான்கு வகையாக தீவனப் பயிர்களை நாம் பிரிக்கிறோம். இதில் முக்கியமாக பார்த்திங்கன்னா புல் வகை தீவனப் பயிர்கள் வந்து அதிக மகசூல் கொடுக்கக்கூடியது. வணிக ரீதியாக கறவை மாடு வளர்க்கணும், இல்லை கொஞ்சம் தான் நம்மகிட்ட கொஞ்சம் தான் இடம் இருக்குது, பரப்பளவு இருக்குது, வயல்வெளி இருக்குது, அதில் வந்து அதிகமான மகசூல் எடுக்கணும் அப்படின்னா இந்த புல்வகை தீவனப் பயிருக்கு இணையாக மற்ற வகை தீவனப் பயிர்கள் மகசூல் தராது. இதில் முக்கியமான பயிர்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா கம்பு, நேப்பியர், ஒட்டுப்புல். அதில் கோ ஐந்து, கோ ஆறு என்ற இரண்டு ரகங்கள் இருக்குது, புதிதாக வெளியிடப்பட்ட ரகங்கள். அது வந்து கிட்டத்தட்ட நானூறுலேருந்து நானூற்றி ஐம்பது டன் ஒரு ஹெக்டேருக்கு மகசூல் கொடுக்கும் பசுந்தீவன மகசூல் ஒரு வருஷத்தில். அது மிகச்சிறந்த ஒரு அதிகமாக மகசூல் தரக்கூடிய ஒரு இறவையில் வளர்க்கக்கூடிய பசுந்தீவன புல். அது போக கினியா புல்லுன்னு ஒன்று இருக்கிறது. கோ ஜிஜி மூன்று என்ற ரகம் வந்து நல்ல அதுவும் முந்நூற்றி ஐம்பது டன் வர ஹெக்டேருக்கு மகசூல் கொடுக்கும். இதனுடைய சிறப்பம்சம், இதுவும் இறவை பயிராக பயிர் செய்யணும். சிறப்பம்சம் என்னென்னா இது கொஞ்சம் நிழலை தாங்கி வளரக்கூடியது. அதாவது தென்னந்தோப்புலையோ மாந்தோப்புலையோ நம்ம நிழல் இருக்கக்கூடிய பகுதிகளிலேயோ இந்த கினியா புல் சிறப்பாக வளர்க்க முடியும். அதுபோக மானாவாரியில் புல் வகையை வளர்க்கணும் அப்படின்னா நமக்கு வந்து கொழுக்கட்டை புல் அப்படின்னு சொல்லக்கூடிய ரகம் கோ ஒன்று, கோ ரெண்டு ரகங்கள் இருக்குது. அது வந்து பயிர் செய்யலாம். இந்த மாதிரி புல் வகை பயிர்களை தேர்வு செய்கிறப்ப இந்த மாதிரி நல்ல ரகங்களை தேர்வு செய்து விவசாயிகள் வந்து நிலத்தில் நல்ல உழவு, ஏன்னா இதெல்லாம் பல்லாண்டு பயிர். ஒரு தடவை நீங்கள் வந்து அதை வாங்கி விதைச்சேன்னா அது வந்து கிட்டத்தட்ட குறைந்தது மூணுலேருந்து ஐந்து வருடம் நம்ம நல்லா பராமரித்து அதே நிலத்தில் மகசூல் எடுக்க முடியும். ஸோ பல்லாண்டு பயிராக இருக்கிறதுனால ஆழ உழுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்ல ஈரப்பதம் சரிவர இருக்கும்போது நல்ல உழுது. இது வந்து அநேகமான புல் வகைகள்லாம் கரணைகள், வேர்க்கரணைகள், தண்டு கரணைகள் மூலமாக தான் நம்ம விதைப்பு செய்யணும். ஏன்னா விதைகள் வந்து இயற்கையாகவே இதுக்கு வந்து முளைப்பு திறன் நாற்பது சதவீதம் தான் இருக்கும். முக்கியமாக கம்பு நேப்பியர் ஒட்டு புல்லை வந்து விதைகள்லாம் மலட்டுத்தன்மை கொண்டது. அந்த விதையை வச்சு நம்ம அதை வந்து பெருக்க முடியாது, பயிர் பெருக்கம் செய்ய முடியாது. அதனால் கம்பு நேப்பியர் ஒட்டு புல்லை விதை கரணைகள் தான் முக்கியம். இரு கணு கொண்ட கரணைகளை தயார் செய்யணும். ஒரு ஹெக்டேருக்கு முப்பத்தி மூணாயிரம் கரணை நமக்கு தேவைப்படும். இதை இடைவெளி எப்படி விடணும்னா நீங்கள் வந்து ரெண்டு அடி, ஒரு வரிசைக்கு ஒரு வரிசைக்கு ரெண்டு அடி இடைவெளி விட்டு வரிசைக்குள்ளே ஒரு செடிக்கும் ஒரு கரணைக்கும் இன்னொரு கரணைக்கும் ஐம்பது சென்டிமீட்டர் இடைவெளி விட்டு இதை நடணும். ரொம்ப நல்ல ஒரு சிறப்பான ஒரு புல்வகை பசுந்தீவனம். இதே மாதிரி கினியா புல்லுக்கும் கிட்டத்தட்ட இதே மாதிரி தான் இடைவெளி விட்டு நம்ம பயிர் செய்யணும். இதுக்கெல்லாம் அதிக மகசூல் கொடுக்கறதுனால இந்த புல்வகைக்கெல்லாம் நமக்கு தேவையான சத்துக்கள் மண்ணில் இருக்கணும் அப்படிங்கிறத உறுதி செய்யணும். ஏன்னா அதுக்கு வந்து முக்கியமான தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து தேவை. அதை ஒவ்வொரு அறுவடைக்கு பின்பும், ஏன்னா இந்த கம்பு நேப்பியர் புல்லும் சரி கினியா புல்லும் சரி ஒரு வருடத்துக்கு ஆறு ஏழு அறுவடை வரை நம்ம பண்ண முடியும். முதல் அறுவடை எழுபத்தஞ்சு நாள் ஆகும், நல்லா முளைச்சதுக்கப்புறம் எழுபத்தஞ்சு நாள். அதுக்கு அப்புறமாக ஒவ்வொரு நாற்பத்தஞ்சு நாளைக்கு ஒரு முறையும் அறுவடை செய்யணும். அப்படி செய்கிறப்போ ஒரு வருடத்துக்கு ஏழு அறுவடையாவது குறையாமல் கிடைக்கும். ஒட்டு மொத்தமாக சேர்த்து தான் நான் நானூறு டன் மகசூல் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறேன். ஸோ மண்ணில் தழைச்சத்தினுடைய அளவை மண் பரிசோதனை செய்து தழைச்சத்தினுடைய அளவை தெரிஞ்சுக்கிட்டு அப்பப்போ ஒவ்வொரு அறுவடைக்கு பின்பும் இருபத்தஞ்சி கிலோலேருந்து ஐம்பது கிலோ வரை நம்ம தழைச்சத்தை இதுக்கு இடலாம். ஆனால் தழைச்சத்து மண்ணில் அதிகமாக இல்லாத மாதிரியும் பார்த்துக்கணும், அதிகமாக போகக்கூடாது. அதனால தான் மண் பரிசோதனை செய்து இடுறது ரொம்ப நல்லது. இது ஒரு முக்கியமான ஒரு, ஏன்னா அதிகமான தழைச்சத்து இருந்தாலும் அது கால்நடைகளுக்கு சில இடர்பாடுகளை ஏற்படுத்தும். அதனால் அதிகமான மண்ணில் வந்து அதிகமாக தழைச்சத்து இருக்குங்கிறப்ப நம்ம அதை அதிகமாக போடக்கூடாது. இயற்கையாகவே பண்ணுறதுக்கு எரு வந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி டன் நீங்கள் வந்து நடுறதுக்கு முன்னாடி இருபத்தஞ்சி டன் ஒரு ஹெக்டருக்கு எரு போட்டிங்கன்னா இறவை பயிராக செய்கிறப்போ அது ரொம்ப நல்லது. இயற்கை முறையிலேயே நிறைய விவசாயிகள் உரம் போடாமலே நல்ல மகசூல் எடுக்கிறாங்க. அதுக்கு வந்து நீங்கள் மண்ணினுடைய வளத்தை நல்லா பாதுகாக்கணும். இயற்கை எருக்கள் போடணும். அதெல்லாம் போட்டு பாதுகாத்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம செயற்கை உரங்கள் இல்லாமலே இதில் அவ்வளோ மகசூல் எடுக்க வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி தண்ணீர் தேவையெல்லாம் நம்ம பயிரை பார்த்துக்கிட்டு அது மாதிரி ஒரு ஏழு நாள்லேருந்து பத்து நாளைக்கு ஒரு முறை நீர்ப்பாசனம் செய்தால் இந்த மாதிரி புல்லுகளுக்கு போதுமானது. அதை வந்து உறுதி செய்யணும். கோடை காலத்தில் கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும். மழைக்காலங்களில் மழையின் அளவை பொறுத்து நம்ம நீர் பாய்ச்சத்தை நம்ம அதை சரி பண்ணிக்கலாம். அநேகமாக இந்த மாதிரி புல் வகைகளில் வந்து நோய் பாதுகாப்போ பூச்சி தாக்குதலோ இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இயற்கையாகவே இதெல்லாம் எதிர்ப்பு திறன் கொண்டது. அதனால் இதை வந்து எளிதாக நம்ம வளர்க்க முடியும். பூச்சி நோயினால் எந்த விதமான பாதிப்பும் வராது. இப்போ வந்து புல் வகையை பற்றி, முக்கியமான புல் வகையை பற்றி சொன்னோம். இப்போ மற்றொரு பசுந்தீவன வகை என்னென்னா தானிய வகை. இப்போ தானியங்கள் வந்து நம்மெல்லாம் சாப்பிட்றோம் இல்லையா? அந்த தானியம் நெல், கோதுமை, கேழ்வரகு, கம்பு, மக்காச்சோளம். இப்போ இந்த மக்காச்சோளம், கம்பு, இதிலெல்லாம் சோளம் ஒரு பிரத்யேகமாக கால்நடைகளுக்கெனவே பசுந்தீவன ரகங்கள் வெளியிட்டிருக்காங்க. தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் கோயம்புத்தூர்லேருந்து வெளியிட்ட ரகங்கள் மிக பிரசித்தி பெற்றது. இதனுடைய விதைகள்லாம் எல்லாமே தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழக வேளாண் அறிவியல் நிலையத்திலையும் கிடைக்கிறது. தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் கோயம்புத்தூர்லேயும் தீவன துறையிலையும் கிடைக்குது. இந்த மாதிரி நல்ல ரகங்களை தேர்வு செய்யணுங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள். இந்த தானிய வகையை பொறுத்தவரையில் ரொம்ப பல்லாண்டு பயிர் மாதிரி கருதி மருதாம்புக்கு விட்டு விட்டு திருப்பி திருப்பி வெட்டுறதில் ரொம்ப பிரசித்தி பெற்றது தீவனச்சோளம். அது கோ எஃப்எஸ் இருபத்தொம்போது, கோ முப்பத்தொன்று, இந்த இரண்டு ரகங்களும் மிக மிக சிறந்த ரகங்கள். இது ஓரளவு வறட்சியும் தாங்கி வளரக்கூடியது. இறவை பயிராக செய்கிறப்ப நல்ல மகசூல் கிடைக்கும், வறட்சியும் தாங்கி வளரக்கூடியது. அது போக இந்த தீவன மக்காச்சோளம் அது ஒரு பருவ பயிர் தான். ஆப்பிரிக்க நெட்டை அப்படிங்கிற ஒரு ரகம் சிறந்த ரகம். கிட்டத்தட்ட ஹெக்டேருக்கு நமக்கு நாற்பத்து நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு டன் வர பசுந்தீவன மகசூல் கிடைக்கும். தீவன கம்புல கோ எட்டு, கோ ஒம்பது ரகங்கள் மிகச்சிறந்த ரகங்கள். அது வந்து தண்ணீர் வசதி இல்லை, ஒன்று ரெண்டு மழையை நம்பி வளர்க்கணும், ஒரு பருவத்தில் மட்டும் போட்டு தீவனத்தை எடுத்து அறுவடை செய்து வச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிற விவசாயிகள் தீவன கம்பு வந்து பயிர் செய்யலாம். ஐம்பத்தஞ்சு அறுபது நாளுக்குள்ளே அறுவடை செய்து நம்ம சேமிச்சுக்கலாம். அப்போ இறவை பயிராக தண்ணீர் வசதி ஓரளவு இருக்குது அப்படின்னா தீவனச்சோளம் தான் மிக மிக அருமையான ஒரு தானிய வகை பயிர். அது ஹெக்டருக்கு கிட்டத்தட்ட நூற்றி அறுபத்தஞ்சி டன் வரை மகசூல் கிடைக்கும். கோ எஃப்எஸ் இருபத்தொம்போதும் சரி, கோ முப்பத்தொன்னும் சரி, மருதாம்பு விட்டு திருப்பி திருப்பி நம்ம வெட்ட வெட்ட அதை அறுவடை செய்துக்கிட்டே இருக்கலாம். வருடத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐந்துலேருந்து ஆறு அறுவடை வரை நம்ம செய்ய முடியும். இந்த தானிய வகைக்கும் புல் வகைக்கும் என்ன வித்தியாசம்னா, புல் வகையை காட்டிலும் தானிய வகையில் கிட்டத்தட்ட ரெண்டுலேருந்து மூணு நாலு சதவீதம் புரதச்சத்து அதிகமாக இருக்கும். பொதுவாக எட்டுலேருந்து பன்னெண்டு சதவீதம் வரை தானிய வகையில் இருக்கும். ஆனால் புல் வகையில் பத்துக்கு சதவீதத்துக்கு குறைவாக தான் இருக்கும் அநேகமான ஒரு சராசரி கணக்கு பார்த்திங்கன்னா. அதனால தான் நம்ம சொல்கிறது என்னென்னா, பயிர் வகை தீவனுக்கு போகணும். இப்போ புரதச்சத்து அதிகமாக வேணும் அப்படிங்கிறப்ப பயிர் வகை தீவனுக்கு போகணும். ஆனால் இது வந்து மாவுச்சத்து அதிகமாக இருக்கும். தானிய வகையிலையும் சரி புல் வகையிலையும் சரி மாவுச்சத்து அதிகமாக இருக்கும். அதை மனசில் வச்சுக்கிட்டு நம்ம இங்கே கலந்து எல்லா பயிர்களும் செய்கிறப்ப தான் ரொம்ப ரொம்ப நல்லது. கால்நடைகளுக்கு வந்து ஒரு ச சமச்சீர் உணவாக எல்லா சத்துக்களும் போய் சேரும். இது எல்லாத்துக்குமே நீங்கள் இந்த தானிய வகையும் சரி புல் வகையும் சரி பயிர் செய்கிறப்ப உயிர் உரங்களை கண்டிப்பாக போடணும். அதை வந்து மறக்கக்கூடாது. இப்போ அசோஸ்பைரிலம் அறநூறு கிராம் ஒரு ஹெக்டேர் விதைக்கு அறநூறு கிராம் போடலாம். அதே மாதிரி பாஸ்போபாக்டீரியா போடலாம். இதெல்லாம் அசோஸ்பைரிலம் வந்து காற்றில் இருக்கக்கூடிய தழைச்சத்தை கிரகித்து மண்ணில் இடுறதுனால நமக்கு வந்து இயற்கையாகவே நம்ம தழைச்சத்து தேவையை பூர்த்தி செய்ய முடியும். உர அளவு இடுறதை நம்ம குறைச்சிக்கலாம். இது ரொம்ப முக்கியமாக செய்ய வேண்டியது. எந்த பயிர் செஞ்சாலும் இந்த மாதிரி தானிய வகைகளை வந்து ஊடு பயிர் செய்யலாம். தானிய வகையும் பயிர் வகையும். இப்போ என்ன சொன்னால் தீவன மக்காச்சோளம் சொல்லலாம், ஆப்பிரிக்கன் நெட்டை, தீவனச்சோளம், இதிலெல்லாம் நீங்கள் இதை மட்டும் தனியாக கால்நடை கொடுக்காம பயிர் வகை என்ன சொல்ல போகிறேன் இப்போ அந்த பயிர் வகையும் சேர்த்து செஞ்சு கொடுக்குறப்ப நமக்கு புரத தேவையும் மாவுச்சத்து தேவையும் பூர்த்தி செய்யலாம். ஸோ முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது அடுத்தது பயிர் வகை தீவன பயிர். அதில் வந்து மிகவும் பிரசித்தி பெற்றது நம்மகிட்ட வந்து ஒரு பல்லாண்டு பயிராக செய்கிறதுக்கும் ரகங்கள் இருக்குது, ஓராண்டு பயிர் ஒரு பருவ பயிராகவும் செய்கிறதுக்கு ரகங்கள் இருக்குது. மிகவும் நம்ம தமிழ்நாட்டில் அநேக இடங்களில் உகந்ததாக வளரக்கூடியது வேலி மசால் என்று சொல்லக்கூடிய ஹெட்ஜ் லூசன்னு சொல்லுவோம், வேலி மசால். அதில் கோ இரண்டு ரகம் வந்து ஓரளவு புதிய ரகம். அது மிக மிக சிறந்த ஒரு பேலட்டபிலிட்டி என்று சொல்லக்கூடிய சுவை அதிகமாக உள்ள ரகம். அந்த கோ இரண்டு வந்து கிட்டத்தட்ட ஹெக்டேருக்கு ஒரு இருபது கிலோ வரை விதை தேவைப்படும். மகசூல் பார்த்திங்கன்னா பசுந்தீவன மகசூல் நூறுலேருந்து நூற்றி இருபத்தஞ்சி டன் வரை மகசூல் கிடைக்கும். மற்றொரு பசுந்தீவன வகைகள் பார்த்திங்கன்னா மர வகைகள். மர வகைகளை பற்றி விவசாயிகளுக்கு சொல்ல வேண்டியதில்லை. ஏன்னா எல்லா மரங்களும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இயற்கையாகவே கால்நடைகளுக்கு முக்கியமாக ஆடுகளுக்கெல்லாம் மர இலைகள்லாம் வெட்டி வெட்டி போடுறாங்க, அது நல்லது. ஆனால் குறிப்பாக சில மரங்களை வந்து எப்படி நம்ம அதை பராமரிக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி மகசூல் அதிகமாக கொடுக்கும். முக்கியமாக நம்ம தமிழ்நாட்டுக்கு ஏற்ற மரங்கள்னு பார்த்திங்கன்னா அகத்தி, சுபாபுல், கிளைரிசிடியா, கொடுக்காப்புள்ளி, முருங்கை மரம், கல்யாண முருங்கை, சித்தகத்தி, அரச மரம், வாகை மரம், தூங்குமூஞ்சி, வேப்ப மரம், மலை வேம்பு, வெல்வேல், கருவேல் மரம், குடைவேல், அத்தி, சில பல வகை மரங்களில் கூட கொடுக்கலாம். பலா, புளி, இலந்தை, இலுப்பை, நாவல், மஞ்சக்கடம்பு, இந்த மாதிரி ஈவன் நெல்லி, இந்த மாதிரி மரங்கள்ல எல்லாம் இருக்கிற இலைகளை பறித்து நம்ம கால்நடைகளுக்கு கொடுக்கலாம். இதில் எல்லாமே புரதச்சத்து அதிகமாக இருக்குது. இதில் முக்கால்வாசி மரங்கள் வந்து பயிர் வகை குடும்பத்தை சேர்ந்ததுனால புரதச்சத்து அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போது நீங்கள் இந்த மாதிரி ஒரு கால்நடை தீவன மரங்களை வந்து ஒரு மீட்டர்லேருந்து ரெண்டு மீட்டர் இடைவெளியில் நடலாம்னு நான் சொன்னேன். இப்போ அந்த மாதிரி பண்ணுறப்ப ஹெக்டேருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்டில் பத்து முதல் நாற்பது டன் வரை மகசூல் கொடுக்க முடியும் உங்கள் பராமரிப்பை பொறுத்து. அதனால தான் இவ்வளவு வேரியேஷன் இருக்குது, பத்துலேருந்து நாற்பது டன். மானாவாரியில் பார்த்துட்டிங்கன்னா பதினஞ்சு டன் வரை தழை கொடுக்கும். இதனால் ஒரு ஏழுலேருந்து எட்டு ஆடுகளை வந்து நம்ம வருஷம் பூரா பராமரிக்க முடியும். இல்லைன்னா நல்ல ஒரு ஒரு ம கறவை மாட்டை பராமரிக்க முடியும். இது மு முல்லை மேய்ச்சல்லாம் சொல்லுவாங்க. அதுலேயும் இந்த மாதிரி ஒரு நாலு முதல் எட்டு மீட்ரு, அதாவது பெரிய நமக்கு இட வசதி இருந்தால் கூட அதில் நல்ல கலக்கமாக அங்கங்கே மரம் வச்சுட்டு அந்த மரம் வந்து பெருசாக மரமாக வளர விடாமல் ஐந்தடியில் வெட்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா அதனுடைய நிழல் வந்து கீழே வந்து வயலில் பண்ணக்கூடிய இப்போ பயிர் செய்யக்கூடிய பயிரை பாதிக்காத மாதிரி நம்ம பார்த்துக்கலாம். ஏன்னா வெயில் நிழல் வந்துச்சுன்னா நம்ம பயிர் செய்ய முடியாது. அதனால் அந்த மாதிரி பராமரிச்சிங்கன்னா மரத்திலேருந்து நமக்கு புரதச்சத்து உள்ள இலைகள் கிடைக்குது, மாட்டுக்கு தீவனம் கிடைக்குது, கீழேயும் பயிர் செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி செய்கிறப்ப நம்ம வந்து ஒரு ஏக்கரோ ஹெக்டரோ நிலப்பரப்புலேருந்து அதிகமான உபயோகத்தை நம்ம எடுக்க முடியும். இந்த மர இலைகளை நம்ம வந்து கால்நடை கொடுக்குறப்ப ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம கண்காணிக்கணும். என்னென்னா சில மர இலைகளில் சில நச்சுப் பொருட்கள் இருக்குது. உதாரணமாக பார்த்தீங்கன்னா பெரும்பாலான தீவன மரங்களில் டேனின் என்று சொல்லக்கூடிய நச்சுப்பொருள் இருக்கும். சில பயிர் வகை மரத்திலையில் செப்பனின் இருக்கும். சூபாபுல்ல மைமோசின் இருக்குது. இந்த சூபாபுல் மைமோசின் இந்த மாதிரி மர இலைகள் எல்லாம் என்ன பண்ணலாம்னா அறுவடை செஞ்சதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் நல்லா உலர வைக்கலாம். லேசாக உலர வச்சோம்னா அந்த நச்சுத்தன்மையினுடைய பாதிப்பு குறையும். அதே மாதிரி டேனின் இருக்கக்கூடிய சில இலைகளில் வந்து என்ன பண்ணலாம், நம்ம வந்து தண்ணீரை இலைகளில் கொஞ்சம் கழுகிட்டு கொஞ்சம் வெயிலில் உலர வச்சுட்டு அப்புறம் கால்நடைகள் கொடுக்கலாம். அது வந்து பாதிப்பை கண்டிப்பாக குறைக்கும். இன்னொன்று முக்கியமானது மர இலைகள், பயிர் வகை தீவன பயிர்கள். பயிர் வகை தீவன பயிர்களில் வேலி மசால் சொன்னேன், தட்டைப்பயிர் சொன்னேன், முயல் மசால் சொன்னேன், அது மாதிரி மர இலைகள் நிறைய மரம் வகைகள் சொன்னேன். இது எல்லாமே ஒரு கால்நடைகளுக்கு கறவை மாட்டுக்கோ கொடுக்கறதுக்கு மூணில் ஒரு பங்குக்கு மிகாமல் பார்த்துக்கணும். கறவை மாடு வந்து நல்ல பால் கறக்கக்கூடிய ஒரு பதினஞ்சு லிட்டர் பால் கறக்கக்கூடியது பன்னெண்டு பதினஞ்சு லிட்டர் கொடுக்குறது நீங்கள் வந்து இருபத்தஞ்சிலேருந்து முப்பது கிலோ பசுந்தீவனம் ஒரு நாளைக்கு கொடுக்குறீங்கன்னா அந்த முப்பது கிலோவில் மூணில் ஒரு பங்கு, அப்போ பத்து கிலோ. ஸோ எட்டுலேருந்து பத்து கிலோவுக்கு மேலே இந்த பயிர் வகை தீவனம் கொடுக்கக்கூடாது, மர இலைகளை கொடுக்கக்கூடாது. அதை வந்து கண்டிப்பாக நீங்கள் கவனிக்கணும். ஏன்னா மர இலைகள் மட்டுமே கொடுத்தாலும் இந்த மாதிரி சில நச்சுப்பொருட்கள் இருக்கிறதுனால அது பாதிப்புக்குள்ளாக வாய்ப்பு இருக்குது. அதனால் கால்நடை பண்ணையாளர்களே, நீங்கள் குறிப்பாக செய்ய வேண்டியது என்னென்னா, தானிய வகை பயிரை உற்பத்தி பண்ணுங்கள், புல்வகை பயிரையும் உற்பத்தி பண்ணுங்கள், கம்பு நேப்பியர், ஒட்டுப்புல், கினியா புல். ஆனால் இதை மட்டும் கொடுக்காம இதோடு சேர்த்து பயிர் வகை தீவனத்தையும் கால்நடைகளுக்கு கொடுக்கணும், மர இலைகளையும் கால்நடைகளுக்கு கொடுக்கணும். இப்படி சேர்ந்து கொடுத்தா தான் சமச்சீராக நமக்கு உணவு கொடுக்க முடியும். அதுபோக நமக்கு தேவையான பசுந்தீவனங்களை நம்ம உற்பத்தி செய்யணும்னா அசோலா நீர் தாவரம், அது வீட்டுக்கு பின்னாடியே ஒரு தண்ணி தொட்டியில் நம்ம வந்து அசோலா உற்பத்தி செய்ய முடியும். அதே மாதிரி ஹைட்ரோபோனிக்ஸ் என்று சொல்லக்கூடிய மண் இல்லாமல் தண்ணீர்லேயே உற்பத்தி செய்யலாம், வரப்புகளில் உற்பத்தி செய்யலாம். பொது இடங்கள்ல எல்லாம் மழை காலங்களில் முயல் மசால், கொழுக்கட்டை புல்லை நம்ம தூவி விட்டு அதிலெல்லாம் இருக்கக்கூடிய பசும்புற்களை சத்து அதிகமாக உள்ளதாக மாற்ற முடியும். இந்த மாதிரி ஒரு திட்டத்தை மட்டும் கடைபிடிக்காமல் பல வழிகளை கடைபிடித்து கால்நடைகளுக்கு உகந்த பசுந்தீவனத்தை கொடுக்க வேணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு அனைத்து விதமான பசுந்தீவனங்களையும் உற்பத்தி செய்து கால்நடைகளுக்கு கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
என்ன பட்டக்கா, கறவை மாட்டிற்கான பசுந்தீவனங்கள் பத்தி சென்னை கால்நடை மருத்துவக் கல்லூரி வேளாண்மைத்துறை பேராசிரியர் முனைவர் வி எம் சங்கரன் அவங்க சொன்ன கருத்துக்களை கேட்டீங்களா?
ஆத்தாடி, எம்புட்டு அருமையான விவரங்களை சொல்லிப்புட்டாரு. நான் கூட மேய்ச்சல் தரையை மட்டுமே நம்பி இருக்கலாம்னு இருந்தேன். ஆனா இப்பதானே புரியுது பசுந்தீவனத்தோட முக்கியத்துவம்.
ஆமா, எந்தெந்த வகை தீவனத்துல எந்தெந்த வகை சத்துக்கள் இருக்கு, அதை எப்படியெல்லாம் கலந்து கொடுக்கணும்னு தெளிவா சொல்லிவிட்டாரு.
ஆமா முத்தழகு, புல் வகை, தானிய வகை, பயிர் வகை இதோட ரொம்ப முக்கியம் உயிர் உரங்களையும் அதோட கலந்து கொடுக்கறது. அப்படி செஞ்சாதான் நாம வளர்க்குற கறவை பசுக்கள் நமக்கு நல்லா பால் கொடுக்கும்னு புரிஞ்சுக்கிட்டேன்.
அப்புறம் என்ன பட்டக்கா, உங்க கறவை மாட்டுக்கு இவங்க சொன்ன மாதிரியே பசுந்தீவனத்தை உற்பத்தி செஞ்சு கொடுத்து பால் உற்பத்தியை பெருக்கி லாபத்தை பார்த்துடுங்க.
புள்ள முத்தழகு, எம்புட்டு விவரங்களை கேட்ட பிறகு இனிமே ஏன் என் காலு உன் வீட்டுல நிக்க போகுது? இதோ கிளம்புறேன், போய் ஆக வேண்டிய வேலையை பார்க்கறேன்.
பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு. பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு. முகம் பார்த்து வகையறியும் தாயவள் போலே, கால்நடை பார்த்து விதம் புரிந்து செயல்படும் மேலே.
முகம் பார்த்து வகையறியும் தாயவள் போலே கால்நடை பார்த்து விதம் புரிந்து செயல்படும் மேலே. பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு. மாசான தண்ணீரும் வீணான தீவனமும், மாசான தண்ணீரும் வீணான தீவனமும் காணாத நோயெல்லாம் காண வைக்கும் காரணமாம். மாசான தண்ணீரும் வீணான தீவனமும் காணாத நோயெல்லாம் காண வைக்கும் காரணமாம். தொண்டை அடைப்பான் துள்ளுமாறி நோய் நுண்ணுயிரால் வரும் சப்பை நோய் என்று, தொண்டை அடைப்பான் துள்ளுமாறி நோய் நுண்ணுயிரால் வரும் சப்பை நோய் என்று கூடாத நோயெல்லாம் கூடி வந்து பயமுறுத்தும், கூடாத நோயெல்லாம் கூடி வந்து பயமுறுத்தும். பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
நெல் சாகுபடியில் பாய்ச்சலும் காய்ச்சலுமான நீர் மேலாண்மை. இந்தியாவின் மக்கள் தொகை பெருக்கம் வேகமாக வளர்ந்து கொண்டு வருகின்றது. ஒவ்வொரு வருடமும் வளர்ந்து கொண்டிருக்கும் மக்கள் தொகைக்கு ஏற்ப உணவு தேவையை போக்குவதற்கு இந்தியா ஒவ்வொரு வருடமும் மூன்று சதவிகிதம் நெல் உற்பத்தியை அதிகரிக்க வேண்டியுள்ளது. நகரமயமாக்கலின் காரணமாக வேளாண் நிலங்களின் அளவு ஒருபுறம் குறைந்து கொண்டும் நாளுக்கு நாள் நீர் பற்றாக்குறையும் அதிகரித்து கொண்டு வருகின்றது. நாம் பயன்படுத்தும் மொத்த நீரின் அளவில் எழுபது சதவிகிதம் வேளாண்மைக்கு பயன்படுத்தப்படுகின்றது. நெல் சாகுபடியில் நீராவியாதல் மற்றும் ஆழமான நீர் ஊடுருவல் மூலம் ஐம்பது முதல் எண்பது சதவிகிதம் பாசன நீர் வீணாகிறது. மேம்படுத்தப்பட்ட பாசன முறைப்படி நெல் சாகுபடி செய்யும் பொழுது எழுநூறு முதல் ஆயிரத்தி ஐநூறு மில்லிமீட்டர் தண்ணீர் போதுமானது. ஆனால் நடைமுறையில் விவசாயிகள் இரண்டாயிரம் மில்லிமீட்டர் வரை பயன்படுத்துகின்றனர். ஒரு கிலோ அரிசி உற்பத்தி செய்வதற்கு மேட்டு நிலப்பகுதிகளில் இரண்டாயிரத்தி ஐநூறு லிட்டர் தண்ணீரும், தாழ்வு நிலப்பகுதிகளில் அதாவது டெல்டா பகுதியில் மூவாயிரத்தி ஐநூறு முதல் ஐயாயிரம் லிட்டர் தண்ணீரும் பயன்படுத்தப்படுகின்றன. உலக அளவில் நெல்லில் பயிர் நீராவியாதலின் அளவு கோதுமை உற்பத்திக்கு தேவைப்படும் நீருக்கு சமமானது என்று குறிப்பிட்டுள்ளனர். ஆகவே இந்த முறையில் நெல் சாகுபடி செய்தால் இனிவரும் காலங்களில் நெல் சாகுபடி செய்வது ஒரு கடினமான செயலாக அமையும். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பதினைந்து முதல் இருபது மில்லியன் நெல் சாகுபடி பரப்பளவு நீர் பற்றாக்குறையினால் குறையும் அபாயம் உள்ளது. எனவே தண்ணீரை சேமிக்கவும் விளைச்சலை அதிகரிக்கவும் பயிரின் நீர் தேவையை அறிந்து நீர்ப்பாசனம் செய்ய வேண்டும். இத்தகைய சூழ்நிலையை எதிர்கொள்வதற்கும் உற்பத்தி திறனை மேம்படுத்துவதற்கும் வேளாண் விஞ்ஞானிகளால் உருவாக்கப்பட்ட ஒரு தொழில்நுட்பமே நெல் பயிரில் நீர் மறைய நீர்ப்பாசனம் ஆகும். நீர்மறைய நீர்ப்பாசனம் மூலம் பயிரின் வேர் பகுதியில் நல்ல காற்றோட்டத்தை ஏற்படுத்த முடிகின்றது. இந்த சூழ்நிலையானது நல்ல வேர் வளர்ச்சிக்கு வித்திடுகின்றது. நீர்மறைய நீர்ப்பாசனம் செய்வதன் மூலம் முப்பது முதல் ஐம்பது சதவிகிதம் நீர் தேவையை குறைக்கலாம். நைட்ரஜன் மற்றும் அங்கக சத்துக்களின் பயன்பாட்டு திறன் அதிகரிக்கப்படுகின்றது. பாய்ச்சலும் காய்ச்சலுமான நீர்ப்பாசனம் நடவு செய்த ஒரு வாரம் அல்லது பத்து நாட்களில் தொடங்க வேண்டும். இம்முறையில் வயலின் நீர்மட்டத்தை அளவிட்டு அதற்கேற்ப நீர்ப்பாசனம் செய்ய வேண்டும். வயலில் உள்ள நீர்மட்டத்தை அளவிடுவதற்கு நீர் குழாய் பயன்படுத்தப்படுகிறது. இந்த அமைப்பானது முப்பது சென்டிமீட்டர் உயரத்தையும் பத்து முதல் பதினைந்து சென்டிமீட்டர் விட்டத்தையும் கொண்ட பிவிசி குழாய் ஆகும். இதன் ஒரு பகுதியில் பதினைந்து சென்டிமீட்டர் உயரம் வரை பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து சென்டிமீட்டர் விட்டம் கொண்ட துளைகள் இரண்டு சென்டிமீட்டர் இடைவெளியில் போடப்பட்டிருக்கும். வயலின் நீர்மட்டத்தை அளவிடுவதற்கு இந்த நீர்மட்ட அளவிடும் குழாய் வயலின் மத்திய பகுதியில் அல்லது எளிதாக நீர்மட்டத்தை அளவிடுவதற்கு ஏற்ற இடத்தில் மண்ணிற்கு அடியில் இருபது சென்டிமீட்டர் ஆழத்தில் புதைக்கப்படுகின்றது. இக்குழாயின் மூலம் கிடைக்கப்பெறும் நீர்மட்ட தரவானது வயலின் சராசரி நீர்மட்ட அளவாக கருதப்படுகின்றது. நீர்மட்டம் தரையிலிருந்து பதினைந்து சென்டிமீட்டர் மட்டத்திற்கு கீழ் செல்லும் பொழுது நீர்ப்பாசனம் வழங்கப்பட வேண்டும். பூத்தலுக்கு ஒரு வாரத்திற்கு முன் அல்லது பின்பாசன நீர் தரைக்கு மேல் ஐந்து சென்டிமீட்டர் மட்டத்திற்கு நிறுத்தி வைக்க வேண்டும். நீர்மறைய நீர்ப்பாசனத்தின் இடைவெளி அந்த பகுதியின் மழைப்பொழிவு, மண் வகை, பருவகாலம் ஆகியவற்றை பொறுத்து மாறுபடும். இதன் ஆராய்ச்சி முடிவுகள் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம், இந்திய வேளாண் ஆராய்ச்சி கழகம் மற்றும் ஐக்கிய நாடுகளின் உணவு மற்றும் வேளாண் அமைப்பு ஆகிய நிறுவனங்கள் நீர் மேலாண்மை ஆராய்ச்சிகளை நெல்லில் மேற்கொண்டது. வாய்க்கால் பாசனத்தை விட நீர்மறைய நீர்ப்பாசனத்தில் விளைச்சல் சற்று குறைந்திருந்தாலும் நீரின் பயன்பாட்டு திறன் அதிகரிப்பு கண்டறியப்பட்டுள்ளது. நீர்மறைய நீர்ப்பாசன முறையின் கீழ் அறுவடை செய்யப்பட்ட நெல்லில் ஆர்சனிக் செறிவு வியத்தகு முறையில் குறைந்திருந்தது கண்டறியப்பட்டது. மேலும் தானியத்தில் நுண்ணூட்டச்சத்துக்களின் அளவு அதிகரித்து இருந்ததும் இவ்வாராய்ச்சியின் மூலம் கண்டறியப்பட்டது. மேலும் இத்தொழில்நுட்பத்தின் மூலம் நீர்ப்பாசனத்திற்கு பயன்படுத்தப்படும் நீரேற்றும் இயந்திரத்திற்கான செலவு குறைக்கப்படுகின்றது. மீத்தேன் வாயு வெளியேறும் விகிதமும் குறைகின்றது. ஆகவே நீர்மறைய நீர்ப்பாசனத்தின் மூலம் நீரின் பயன்பாட்டு திறனை அதிகரித்து அதிக நிலப்பரப்பினை வேளாண்மைக்காக பயன்படுத்த முடியும் என்பதில் ஐயமில்லை.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி பி சண்முகப்பிரியா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.